ஃபாலோ பண்ணிட்டாங்க. தென்னிந்தியாவுக்கு வரலாமா? யார் யார் அப்படின்னு பார்க்கலாம். கடம்பா, கடம்பா டினஸ்டி, கடம்பா வம்சம், அவங்களும் இவங்களை ஃபாலோ பண்ணிட்டாங்க. அடுத்தது கங்க வம்சம், கங்க டினஸ்டி. ராஷ்டிரகூடார்கள், ராஷ்டிரகூடார்கள், ராஷ்டிர குட்டாஸ். சாளுக்காஸ், சாளுக்கியாஸ், சாளுக்கியர்கள், இவங்களாம் வந்து ஃபாலோ பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து கவனிக்கும் போதே ஒரு டவுட் வந்திருக்கணும். எல்லாம் ஓகே, நார்த் இந்தியாவில் ஓகே, சவுத் இந்தியாவில் ஓகே, உடனே ஒரு நல்லா வந்து படிச்சுட்டு இருக்கவங்க ஒரு டவுட் வந்திருக்கும். என்ன வந்திருக்கும்? What about Tamil Nadu?